விரதம் இருக்கும் நாட்களில் இந்த வித்தையை பயன்படுத்தி பாருங்கள். வேறு லெவலில் உங்கள் தொப்பையை குறைக்கலாம், இருக்கலாம். ஸோ வழக்கம் போல் 30 செகண்ட் டெமோ காட்டிட்டு பேசலாம். சூடு ஆடுறதுக்குள்ளே அதோடைய பலன் எப்படி அப்படிங்கிறது உங்களுக்கு காண்பிச்சிடலாம். ஸோ கவனமாக பாருங்கள் குடும்ப உறவுகள், பார்த்துட்டு மறக்காமல் 4 பேர்த்தோட பகிர்ந்துக்குங்க. விரதம் இருக்கும் நாட்களில் இந்த வித்தையை பயன்படுத்தி பாருங்கள், உங்கள் அடிவயிறு தொப்பை கரையும். ஸோ இப்போ டெமோக்கு போயிடலாங்களா? ஆசனம் அம்மிக்கல் அரைப்போம் இல்லைங்களா? இதுவுமே நம்ம ஒரு எக்ஸசைஸாக அடுத்தது பண்ணுவோம், தெளிவாக பார்த்துங்க. ஸோ இப்போ வச்சுட்டு ஏற்கனவே 6 செட்டு பண்ணியாச்சு. அதாவது 62 62 மூச்சு 6 செட்டு இப்போ நம்ம பண்ணியாச்சு. இப்போ உங்களுக்கு டெமோக்காக காட்டுறேன் இந்த இடம் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு. அதுக்கப்புறம் எக்ஸ்பிளனேஷன் இருக்குது. விரதம் இருக்கையில் எப்படி நம்ம பல டிப்ஸுகளை கடைபிடிச்சு தொப்பையை குறைக்கிறது. ரெடி, பார்த்துக்குங்க. எகெயின் 65 மூச்சு விட்டு காமிச்சாச்சு 30ன்னு சொல்லி. ஸோ வேறு லெவலில் படிவயிறு குறையும். இன்னைக்கு தானுங்க பிரம்மாஸ்திரம், நல்லா தெரிஞ்சுங்க. என்ன காரணம்னா விரதம் இருக்கிறோம். நேற்று வெள்ளிக்கிழமை நைட்டு சாப்பிட்டோம். இன்னைக்கு இந்த காணொலி எடுத்துகிட்டு இருக்கிறது சனிக்கிழமை காலையில் மணி 9:30. இன்னைக்கு நைட்டு தான் சாப்பிடுவோம். ஸோ 24 மணி நேரம் நம்ம எதையும் சாப்பிட போகிறதில்ல. சாப்பிட்டதுலேருந்து 24 ஹவர்ஸ். தாகம் எடுத்தால் தண்ணி மட்டும்தான். நல்லா நோட் பண்ணுங்கள், தாகம் எடுத்தால் மட்டும்தான், சரிங்களா? கிட்னிக்கு ஓய்வு கொடுக்கணும். ஸோ அது வரைக்கும் வேறு எதையுமே நம்ம சாப்பிட போகிறதில்ல. இந்த தருணத்தில் இப்போது 6 முறை இதோட சேர்த்து 7 முறை நான் பண்ணியிருக்கேன் இந்த ஸ்ட்ரெச்சிங் ஒர்க் அவுட். அதுக்கிடையில் 3 3 தாட்டி ஆரோக்கியமான வாழ்க்கை 1200 மூச்சு கலந்து இது பண்ணுவோம் இல்லைங்களா, அதை பண்ணிவிட்டு எவ்ரி 3 செட் ஒன்ஸ் பண்ணி இப்போ 7 முறை பண்ணியாச்சு. ஸோ இந்த இடம் நல்லா இறுக்கி உள்ளே கொண்டு போயிடுறோம். இப்போது நம்ம எதுவும் சாப்பிட போகிறதில்ல, சரிங்களா? ஸோ வயிறு வெளியே தள்ளிட்டு வராது. ஸோ இப்போ நல்லா இறுக்கி உள்ளே விட்டு நல்லா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த மூச்சு பயிற்சியோட சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கொழுப்பை கரைக்கிறதுக்கான அந்த குரு வித்தையோடு சேர்த்து விட்டுருக்குறோம். வேறு லெவலில் உடம்பு கரைஞ்சு கிடைக்கும். இந்த எலாஸ்டிக் தன்மை இருக்கு இல்லைங்களா, இது வந்து இறுக்கி பாருங்கள். இப்போ முதல்ல இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் டைட்டாக இருக்குது, இறுக்கி இறுக்கி கொண்டு போனதுனால. ஸோ இப்படியே பண்ணோம்னா இந்த இடம் இந்த இடமெல்லாம் இறுகி உள்ளே போயிடும். இப்போ தொப்பை குறைஞ்சிருச்சு, ஆனால் இந்த எலாஸ்டிக் இருக்குது. காரணம் என்னென்னா வெறும் 51 நாள் தானே ஆச்சு. ஸோ இன்னும் 108 நாளை தாண்டியில் இறுக்கி உள்ளே கொண்டு போய் வச்சிடலாம். ஸோ சிம்பிளாக கடைபிடிக்கலாம். 24 மணி நேரம் நல்லா நோட் பண்ணிக்க குடும்பர்கள், மறக்காமல் 4 பேர்த்தோட பகிர்ந்துக்கிட்டு அவங்களே பலன் பறிச்சுங்க.
நீங்கள் எந்த மதமோ எந்த ஜாதியோ இருந்துக்குங்க, எனக்கு எல்லாரும் அண்ணன் தம்பி, எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு ஒரு பொதுநல நோக்குக்காக வைப்பது. ஸோ வாரம் ஃபுல்லாக நம்ம கண்ட கடியதை தின்னு நல்லா நோட் பண்ணுங்கள். வீட்டில் திங்கிறதில்ல, வெளியே திங்கிறோம், கடையில் திங்கிறோம், சொந்தமாக சமைச்சு சரியில்லாமல் சாப்பிட்றோம். ஸோ கிடைச்சதை வச்சு சாப்பிட்றோம், தரமில்லாத சாப்பிட்றோம், ஹைப்ரிடாக சாப்பிட்றோம், இன்னும் இன்ஜெக்ஷன் போட்டது அது இதுன்னு என்னென்னமோ சொல்கிறீங்கள, வெள்ளை கோழி முட்டை, பிராய்லர் கோழின்னு எதோ சாப்பிட்றோம்ல, அதை எல்லாத்தையும் சாப்பிட்டு உடம்பு மீதியை உள்ளே வச்சது போக கழிவை வெளியெடுத்து விசிறதுக்குன்னு பிரத்யேகமாக ஒரு நாள் அதுக்கு லீவு கொடுக்கணும். அந்த லீவுக்கு பேர் தான் விரதம், ஃபாஸ்டிங். ஸோ அந்த விரதம் இருக்கும் நாளில் இந்த குரு வித்தை இப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா வேற லெவலில் ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள் எப்படி வேர்த்து வெளியே போயிருக்குதுன்னு. ஸோ இந்த உடல் கழிவு வெளியெடுத்து விசிறிட்டு இந்த இடத்துக்கான ரத்த ஓட்டத்தை சரியாக கொடுக்குற மாதிரி இந்த ஆசனத்தில் இடுப்புக்கு மேலே தான் இப்போ ரத்த ஓட்டம் வச்சுருப்போம். நம்ம ஸ்ட்ரெச் பண்ணியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வெயிட் இது மேலே வைக்கிறப்போ சும்மா வைக்கல இந்த பலன் அதிகமாக கிடைக்காது, புரிஞ்சுங்களா? இந்த வெயிட் இது வச்சுட்டு பண்ணையில இந்த இடம் இருக்கும், ரத்த ஓட்டம் நல்லா இங்கே மட்டுமே அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணி வைக்க முடியும். ஸோ அப்படி வைக்கிறதுனால இங்கே இருக்கிற தேவையற்ற கொழுப்பு, சிறுகுடல் பெருகுடல் கழிவு, சரிங்களா, சிறுநீரகம், தொப்பி சுரபி, சிறுநீர்ப்பை, விந்தகம், பெண்களுக்கு கருவகம், கருப்பை அத்தனை இருக்குது. இது எல்லாத்த விட உதர விதானம், மார்பு பகுதியும் வயிற்று பகுதியும் பிரிக்கக்கூடியது உதர விதானம் தொங்கிட்டு வந்துடக்கூடாது. அந்த உதர விதானத்தை ஸ்ட்ராங் பண்ணணும். அது எல்லாத்த விட இதயத்துடைய மேலுறை பெரிகார்டியம், கரெக்டாக தானே காட்டுறேன், இது ரைட் ஹேண்டு, இது லெஃப்ட், ஓகே. இதயத்துடைய மேலுறை பெரிகார்டியம் ஜவ்வு வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தெறிக்க விடணும். கல்லீரல், கணையம், இன்னும் இறைப்பை எல்லாமே இருக்குது, பித்தப்பை எல்லாத்துக்குமே தான் சொல்கிறேன். ஸோ ஓய்வும் அதே நேரம் அங்கே இருக்கிற கழிவுகளை வெளியெடுத்து விசுறதுக்கான வாய்ப்பும் நம்ம அதை வழங்கணும். அப்போனா தான் நம்ம உடலே வந்து உடல் உபாதைகளை சரி செய்து கொள்கிற மாதிரி வாழ்க்கையை வாழ்கிறோன்னு அர்த்தம். ஸோ வாரம் ஒரு நாள் நீங்கள் சைவம் சாப்பிட்றீங்களோ அசைவம் சாப்பிட்றீங்களோ என்ன சாப்பிட்டுட்டு இருந்தாலும் ஒரு நாள் இந்த மாதிரி ஓய்வை கொடுங்க. இப்போ நான் எப்படின்னு சொல்லிடுறேன். நேற்று நம்ம என்ன சாப்பிட்டோம் உங்களுக்கே தெளிவாக காண்பிச்சிருப்போம். முட்டை தோசை, பவுன் ஃபுட்ஸுடைய மல்டி பர்பஸ் ஆட்டால முட்டை தோசை, அதுக்கு நீண்ட ஆயுளை தரக்கூடிய நிலக்கடலை சட்னி, பவுன் ஃபுட்ஸுடைய மல்டி பர்பஸ் இட்லி பொடி தொட்டு தின்னுட்டோங்களா. இதெல்லாம் பிராண்டு விற்கிறது கிடையாது, நம்ம வீட்டு தயாரிப்பு தான், இலவசமாக இருக்குது, நீங்களே செஞ்சுக்கணும். நாங்கள்லாம் இன்னும் பொடி விற்கிறதுக்காக பிராண்டெல்லாம் வச்சு பேசுறதில்ல. நம்மளுடைய நோக்கமே தற்சார்பு சுயசார்பு வாழ்க்கையை ஒவ்வொருவரும் முன்னெடுக்கணும். ஸோ தெளிவாக புரிஞ்சுங்க, அதை வேறு சாப்டர் அப்புறம் பார்ப்போம். இப்போ உள்ள வந்துடுவோம். அதை எடுத்துட்டோங்களா. அதுக்கப்புறம் நைட்டு எதுவும் சாப்பிடல. நேற்று சாப்பிட்டதுலேருந்து இந்த பயிற்சி செய்யறதுக்கு முன்னாடி 3 முறை மலம் கழிக்கப்பட்டிருக்கு. இரவு 2 முறை, காலையில் 1 முறை. ஸோ இப்படி இறுக்கி இறுக்கி ஒர்க் அவுட்டை கொடுக்க கொடுக்க உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட கழிவு தங்காது. டிஸ்போஸ் அடுத்த செகண்ட் ஜீரணமாகி ரெடியாகி உட்கிரகிச்சு வெளியே வந்தால் இங்கே உனக்கு என்ன வேலை, வெளியே கிளம்பு.
கையை கொண்டா கிளம்புன்னு கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ மலச்சிக்கலுங்கிறது ஒரு எப்படி சொல்கிறதுங்க, ஜென்மத்துக்கு வராதுங்கிற அளவுக்கு நம்ம இங்கே பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனால தான் தெளிவாக சொல்கிறேன், இந்த பயிற்சி செய்யறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, செஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு நாள் என்ன இம்ப்ரூவ்மெண்ட் வருது, ஒவ்வொரு நாளும் எவ்வளவு முறை கக்கா போகிறேன், எவ்வளவு முறை உச்சா போகிறேன்னு முதற்கொண்டு உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டு இருக்கிறது எதுக்குன்னா, பயிற்சியை சரியாக செய்தால் அதோடைய பலன் நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியுங்கிறத நீங்களும் புரிஞ்சுக்கணுங்கிற ஒரு பொதுநல நோக்குக்காக தான். சரிங்களா? ஸோ அதுக்காக இத்தனை தாட்டி வரலன்னா உடனே மனசு இது பண்ணிடாதீங்க. வரும், படிப்படியாக செய்யுங்க. உங்களுடைய உடல் வாக்குக்கு ஏற்ற மாதிரி ரெக்கவர் ஆகிறதுக்கு மசில் மெமரி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ எனக்கு 42 வயசு. நான் கிட்டத்தட்ட இப்போ நான் சிக்ஸ் பேக் வைக்கிறது 4வது முறை. ஏற்கனவே 3 முறை வச்சு வச்சு அழிச்சாச்சு. புரியுதுங்களா? ஏற்கனவே உங்களுக்கு அதுக்கான காணொலி இருக்கும். அப்போல்லாம் நான் வெறும் சோனி எரிக்சனில் 800 என்னமோ K750 என்னமோ அந்த மாதிரி ஒரு ஃபோனு தான் இருந்தது. ஸோ இப்போ இருக்கிற டெக்னாலஜியெல்லாம் அப்போ இருந்ததுன்னா வேறு லெவலில் இன்னும் எடுத்திருப்போம். இப்போ இருக்கல வச்சும் காமிச்சிரும், இப்பவும் வச்சு காமிச்சிருவோம். புரியுதுங்களா? ஸோ என்னுடைய மசில் மெமரி இருக்குது, நான் சீக்கிரம் ரெக்கவர் ஆகிறேன். உங்களுக்கு மசில் மெமரி இருக்கிறது, அதோட கெப்பாசிட்டி எவ்வளோங்கிறத பொறுத்து ரெக்கவர் ஆகிற டைம் வித்தியாசப்படலாம். எனக்கு 52 நாள்னா உங்களுக்கு 100 நாள் ஆகலாம், இல்லை 60 நாள் ஆகலாம். ஏன் என்னை விட நல்லா இருக்கிறவங்க 30 நாள்லேயே கூட ரெக்கவர் ஆகலாம். ஸோ மனம் தளராதீங்க, பயிற்சியை ரெகுலராக பண்ணுங்கள். காலை மாலை இரு வேளை கட்டாயம் இருக்கணும். இனிமேல் 48 நாளை நம்ம கடந்ததுக்கப்புறம் ஒரு வேளை கூட மிஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி வாரம் ஒரு நாள் கட்டாய ஓய்வு கொடுக்கணும் உடல் உறுப்புகளுக்கு, குறிப்பாக ஜீரண மண்டலத்துக்கு. இன்னைக்கு கணையத்துக்கு ஃபுல் ரெஸ்ட்டு, சரிங்களா? கல்லீரலுக்கு ரெஸ்ட்டு. ஆனால் அதிக ரெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, கல்லீரல் கொழுப்படுத்து ப்ராசஸ் பண்ணும் இந்த டயத்தில். ஸோ அதுக்கு வேலை கொஞ்சம் இருக்கும். ஓகேங்களா? மற்றபடி இரைப்பைக்கு ரெஸ்ட்டு, சிறுகுடலுக்கு ரெஸ்ட்டு, பெருகுடலுக்கு ரெஸ்ட்டு, சிறுநீரகத்துக்கும் பெரிய அளவில் ரெஸ்ட்டு. ஆனால் இந்த விரதம் இருக்கிற அன்னைக்கு சிறுநீரகத்துக்கும் கல்லீரலுக்கும் கொஞ்சம் வேலை இருக்கும். மற்ற நேரத்தில் அது உணவை ஜீரணித்து ரத்தத்தில் உள்ள கழிவு வெளியெடுத்துக்கிறதுக்கு வேலை செய்கிறத தவிர்த்துட்டு இப்போ அந்த கொழுப்பை மட்டும் ப்ராசஸ் பண்ணுற வேலை. ஸோ அதுக்கும் லோடு பாதியாக குறைக்கப்படும், ரெஸ்ட் இருக்காது, பாதியாக குறைக்கப்படும். தெளிவாக புரிஞ்சுங்க. விரதம் தான் மிகப்பெரிய, எப்படி சொல்கிறதுங்க, நம்ம கையில் இருக்கிற ஒரு வித்தை. அதிக உடல் உழைப்பு செய்து உடற்பயிற்சி செய்ய முடியாதவர்கள் விரதத்தை பிரம்மாஸ்திரமாக எடுத்துங்க. குறிப்பாக பெண்கள் செவ்வாய் வெள்ளியில் சூரிய குளியலை எடுத்துட்டு கடைசிக்கு 12 மணி 1 மணிக்காவது சாப்பிட்றத வாடிக்கையாக வைங்க சன்லைட்டில். ஸோ ப்ரோ வைட்டமின் டியை வாங்கிட்டு காலையில் அந்த செவ்வாய் வெள்ளியில் மெயின்டைன் பண்ணுங்கள். ஆண்கள் புதன் சனியில், உங்களுக்கும் அதிகமாக வேலை செய்ய முடியாத தருணமாக இருந்தால் ஆண்கள் புதன் சனியில் வந்து நீங்கள் அந்த மாதிரி சூரிய குளியல் எடுத்துட்டு நீங்கள் ஒரு 12 1 மணி வரைக்கும். ஸோ அப்படி 2 நேரம் கூட பண்ணுங்கள். 3 நேரம் ஒட்டுக்க என்னால் வந்து விரதம் இருக்க முடியாதுங்கிறவங்க அப்படி 2 ரெண்டாவது பிரித்து பயிற்சி எடுத்துட்டு அப்புறம் அந்த காலையில் 12 மணி வரைக்கும் சாப்பிடாம இருக்கீங்களா, அது அப்படியே அடுத்தது 2, அப்புறம் 4, அப்படியே படிப்படியாக அதிகப்படுத்தி அப்புறம் நீங்கள் ஒரு நேரத்துக்கு ஃபுல்லாக வாங்க. ஸோ நான் இன்னைக்கு இப்படியே உட்காந்து என்னைய எப்பவும் போல் ரெகுலராக வந்து நிகழ்ச்சி பண்ண சொன்னாலும் என்னால் பண்ண முடியும். எனக்கு டயர்ட் ஆகாது. Because நான் பணக்காரன். உலகத்தில் இருக்கிற எவனை விடவும் நான் கோடீஸ்வரன். எதில்? ஆரோக்கியத்தில். என்கிட்ட அவ்வளவு கிளைக்கோஜன் இருக்குது. எப்படி பசி கொஞ்ச நேரத்துக்கு வரும் 2 தாட்டி, அதுக்கப்புறம் எல்லாம் மாறிட்டு உடம்பு கிளைக்கோஜனையும் எடுத்துக்க, அதுக்கு மீறி தேவைப்படுறப்ப கொழுப்பெடுத்து ப்ராசஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். அந்த கொழுப்பெடுத்து ப்ராசஸ் பண்ணுறதுக்கு 16 மணி நேரம் ஆகும்னு சொல்கிறாங்க. எப்படிங்க? நீங்கள் சாப்பிட்றத நிறுத்தி அதுக்கப்புறமும் எங்கெங்கே இருக்கிறதுங்கிற எனர்ஜியெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் 16 மணி நேரம் ஆகுமா, சரிங்களா? மற்றது எதுவுமே கிடைக்கல கொழுப்பு எடுத்து ப்ராசஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், 24 மணி நேரம் டைம் வச்சுருக்கிறோம், 24 ஹவர்ஸ். நேற்று நைட்டு 7:30 மணிக்கு நம்ம சாப்பிட்டது இன்னைக்கு 6:30 மணிக்கு மேலே தான் பூண்டு பொரிங்கிற நம்ம சாப்பிட்ற. இன்றைக்கி அடுத்த விரதம் விடுறத டயட்டையும் சொல்லிடுறேன், சரிங்களா? அதுக்காக விரதம் விட்ட உடனே போய் வேறெல்லாம் எதுவும் சாப்பிட போகிறதில்ல. பானகம், எலுமிச்சம்பழம், கரும்பு சர்க்கரை, கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சம் சுக்கு, 4 துளசி இலை, இதெல்லாம் போட்டு தயாரிக்கிற ஒரு நீராகாரம், குரு வைத்திய நீராகாரம். ஓகே, பானகம் அப்படிங்கிறதையும் அது ஒரு 4 டம்ளர் அதை சேர்த்திக்கிட்டு அது கூட வாய் முதல் ஆசனவாய் வரை உள்ள பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய பூண்டு பொறி, குரு வைத்திய உணவே மருந்தாக பவுனம்மா தயாரிப்பாங்கல்ல, என்னென்ன கேட்டகரியில் பாரம்பரிய முறையிலான ஃபாஸ்ட் ஃபுட்டுகளும் நோயோட்டக்கூடிய நொறுக்கு தீனிகளும் ஆசை தீர திங்கிற ஆயில் உணவுகள் கேட்டகரியிலையும் வரக்கூடியது. அது ரெண்டை மட்டுமே வச்சுக்கிட்டு இன்று இரவு முடிச்சுக்குவேன். ஸோ இன்னைக்கு நைட்டும் வேற எதுவும் சாப்பிட போகிறதில்ல, அது ரெண்டும் தான். அது ஒரு ஸ்நாக்ஸ். அந்த வாய் முதல் ஆசன வாய் வரை உள்ள பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய பூண்டு பொறி. எதுக்கு அதை எடுத்துக்கிறோங்கிறதையும் சொல்லிடுறேன். இந்த 24 மணி நேரம் இருந்த ஓய்வு, அந்த உடலுக்கு வந்து நம்ம சாப்பிடாம போட்ட அந்த வாட்டுனதுலேருந்து அந்த டயர்டுலேருந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு பானகம், அந்த கரும்பு சக்கரை, கல்லுப்பு, எலுமிச்சம்பழம் சேரையில் நம்மளுடைய எலக்ட்ரோலைட்ஸ் உடனடியாக இன்க்ரீஸ் ஆகி நம்ம அந்த மயக்கம், அந்த உடல் சோர்வுலேருந்து ரெக்கவர் ஆயிடுவோம். அந்த தருணத்தில் சிறுகுடல், பெருகுடல், இரைப்பை, இன்னும் மற்ற இடங்கள்ல எல்லாம் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகளையும் கழிவுகளையும் சுத்தமாக வெளியெடுத்து விசுறதுக்கும் அங்கே இருக்கிற டேமேஜுக்கு, இப்போ ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா தட்டி விட்டு 10 போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் உடஞ்சிருந்ததுனாலுமே கொஞ்சம் கொத்தி விட்டு எடுத்து தண்ணியை வச்சுட்டு அப்புறம் தானே காரை போடுவாங்க. அந்த மாதிரி உடம்பெல்லாம் சுத்தம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மரச்செக்கு நல்லெண்ணெயில் வதக்குன பூண்டு, அதுதான் அந்த பூண்டு பொரியோட பிரதானம்.
கா கிலோ பூண்டுக்கு கா கிலோ பொறிக்கு 300 கிராம் பூண்டு வதக்கி போட்டிருப்போம் அதுக்குள்ள. ஸோ அந்த பூண்டை நல்லா மென்று எச்ச கலக்கி கூழ் மாதிரி ஆக்கி உள்ள விடையில இங்கிருந்து இது வரைக்கும் ஆசனாவாய் வரைக்கும் இருக்கிற எல்லா பிரச்சனையும் அந்த பூண்டும் மரச்செக்கு நல்லெண்ணெய் வதக்குனதும் சரி செய்யும். அதற்குத்தான் இந்த ஓய்வை கொடுக்குறோம், விரதத்தை. அந்த விரதம் இருக்கிற அன்னைக்கு இந்த ஸ்நாக்ஸையும் இந்த பானகத்தையும் ஏன் குடிக்கிறோம்னா, அந்த விரதத்துடைய முழு பலனை பெற வைக்கிற மாதிரி அதற்கு அடுத்து எடுக்கக்கூடிய டயட் இருக்கணும். அதைத்தான் நம்ம டிசைன் பண்ணிடுறோம். ஸோ இப்படி தான் நான் கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேலே வாழ்ந்துட்டு இருக்கிறேன். எனக்கு இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, சுகர் இல்லை, ப்ரெஷர் இல்லை. 42 வயது. இந்த காணொளி இந்த தருணத்தில் எடுத்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறப்போ, இது இனி 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு பார்க்கல அது வயசு எப்போன்னு நீங்கள் கூட்டிக்கங்க. இது ரிலீஸ் ஆன டேட்டை நீங்கள் பார்த்துங்க, நல்லா நோட் பண்ணிக்கங்க. இன்றைக்கே ரிலீஸ் ஆயிரும், இப்போவே சரியாக இன்னொரு 20 நிமிஷத்தில் அப்லோட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இந்த வயது வரை சுகர் இல்லை, ப்ரெஷர் இல்லை, ஒபிசிட்டி எல்லாம் வந்தாலும் அது நான் வேணும்னே வளர்த்துறது, அதை உங்களுக்காக நிரூபிக்கிறதுக்காக மறுபடியும் குறைச்சி காண்பிக்கிறேன். ஸோ வெளியே போயிடும். ஆரோக்கியமாக இருக்கிறேன், தெளிவாக புரிஞ்சுங்க. என்னுடைய வயது 130ன்னு டார்கெட் பண்ணி போயிட்டுருக்கேன். ஓகே, ஸோ அதை நோக்கி நான் போகிறதுக்காக என் வாழ்வியல் அமைச்சிட்டு இருக்கிறேன். அதில் நல்ல பலன் கிடைச்சிது. உலக மக்களாகிய நீங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு உங்கள் முன்னாடி வைக்கிறது. ஸோ விரதம் இருக்கிற அன்னைக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயத்தையெல்லாம் தெளிவாக சொல்லிட்டேன். இனிமேல் விரதம் கட்டாயம் நம்ம இருப்போம். அந்த இருக்கிற அன்னைக்கு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ இம்ப்ரூவ்மெண்ட்டோட வரும். இப்போ இந்த தேதியில் இப்படி இருக்கா, இனி அடுத்ததில் எப்படி இருக்குது, அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரம் எப்படி எப்படி டெவலப் ஆகுது அப்படின்னு எல்லாமே நேரலையில் உங்களுக்கு வழங்கப்படும். பயிற்சிகள் அத்தனையும் உணவு தயாரிப்புகளும் நீங்களே பார்த்துக்கலாம். ஸோ எங்கேயுமே வந்து இப்படி இப்படின்னு சிக்ஸ் பேக்கை வச்சுட்டு ஆட்டிட்டு இதை வச்சு தான் வச்சேன்னு சொல்கிற மாதிரியெல்லாம் இல்லாமல், நான் என்ன பயிற்சி செஞ்சேனோ அது முழு ரியல் டைமிங்கில், அந்த சமையல் செய்கிறதும் ரியல் டைமிங்கில் உங்கள் முன்னாடி இருக்கும். இப்படி தான் செஞ்சேன், இப்படி தான் சாப்பிட்றேன், இப்படி தான் வாழ்ந்தேன், இதனால் எனக்கு இந்த பலன் கிடைச்சிது, இல்லை ஒரு வேளை பாதிப்பு வந்தாலும் இப்படி தான் பாதிப்பு வந்ததுன்னு உங்கள் முன்னாடி சொல்ல தயங்கவே மாட்டேன். திரும்பவும் என்னிடம் இருந்து நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம்னு தெளிவாக சொல்லிடுறேன். நான் பயன்படுத்தி பலன் பெறாத எதையும் உங்கள் முன்னாடி பறைசாற்ற மாட்டேன். சாத்தியப்படாத எதையும் உங்களுக்கு சான்றாக வைக்க மாட்டேன். அது என்கிட்ட நீங்கள் என்னைக்கு எதிர்பார்க்கலாம். சோத்துக்கே வழி இல்லைனாலே எவனோட ப்ராடக்ட்டையும் கொண்டாந்து வச்சுக்கிட்டு இதை தின்னு அதை தின்னுங்கிற பப்பு எனக்கு வேலை தேவையே கிடையாது. ஏன்னா என் சேனல் ஆரம்பித்து நான் பணம் சம்பாதிக்கவில்லை. எனக்கு கிடைச்ச ஆரோக்கியம் எங்கள் அம்மாவை மீட்ட ஆரோக்கியம் உங்களுக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக வர்றேன். ஸோ எனக்கு இந்த சேனல் வழங்கவே முடியலன்னாலும் ஒரு டேஸும் இல்லை, தூக்கி விட்டு போயிட்டே இருப்பேன். ஓகேவா? ஸோ எவங்கிட்டையும் கையேந்தி எனக்கு அந்த வேலை செய்யணுங்கிற அவசியம் இல்லை. ரெடியா மக்களே? இந்நேரம் வரைக்கும் இருந்திருக்கிறோம். ரிலீஃப் ஆகல. முதல்ல இதை கீழே வச்சுட்டு இந்த ரெண்டு விரல் அமுத்தி, வழக்கம் போல் நிறைய இதெல்லாம் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இங்கே சொல்லிடுறேன். இங்கே இந்த காலை இப்படி நிமித்தி இதிலிருந்து பைல்ஸுக்கான ஒர்க் அவுட்டெல்லாம் செய்ய வேண்டியதை ரெடியாக செஞ்சுட்டு ரிலீஃப் ஆகிக்கலாம். இப்போ நம்ம இந்த பொசிஷன்லேருந்தே பண்ணிக்கலாம். இப்படி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா யாராச்சும் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம பைல்ஸுக்கு மட்டுமே தனியாக பண்ணணும். விரதம் இருக்கிற அன்னைக்கு பைல்ஸுக்கு ரொம்ப ரொம்ப கனெக்டிவிட்டி இருக்குது, சரிங்களா? விரதம் இருக்கிற நாளுக்கும் பைல்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப கனெக்டிவிட்டி இருக்குது. நீங்கள் ஏதாவது பைல்ஸுக்கு ஒரு பயிற்சியின் மூலம் தீர்வு தேடணும்னா அது விரதம் இருக்கிற அன்னைக்கு செய்து பாருங்க, இன்னும் வேற லெவலில் இருக்கும். ஆரம்பிக்கலாங்களா? இப்போது நான் எந்த மாதிரி ஊனி நிற்கிறேன்னு பாருங்கள். இப்போ என்னுடைய ஆசன வாய் ஓப்பனில் இருக்கிற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி நான் பொசிஷன் போயிருக்கிறேன். இப்போது ஆசன வாய் க்ளோஸ் ஆகி அடி வயிறு இறுகி மூச்சு விடணும். ரெடி பார்த்துங்க. இப்போ ஆசன வாய் ஓப்பன், மறுபடியும் க்ளோஸ். ஸோ இப்போ ஃபைனலாக என்ன பண்ணுறோம், நம்மளுடைய லிம்பாட்டிக் சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணிக்கிறோம். ஜென்ஸுக்கு பொசிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். லிம்பாட்டிக் சிஸ்டம் தெளிவாக பார்த்துக்குங்க. கடைசியில் இந்த சதை பகுதியில் மசாஜ் பண்ணிக்கோங்க. அந்த வலிக்கிற இடத்த நல்லா அமுத்தி விட்ருங்க. இப்போது கரெக்டாக நெத்தி பொட்டில் கவனத்தை வைங்க. இப்போ அடி வயிறு மட்டும் பலூன் மாதிரி இழுத்து இழுத்து மூச்சு விடுங்க. எப்படிங்கிறத பார்த்துங்க. ஸோ இப்போ இதை சூரிய ஒளியில் பண்ணுறவங்களா இருந்தால் தைராய்டுக்கும் சேர்த்து பண்ணுங்கள். தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க சூரிய ஒளியில் இதை பண்ணையில் இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம தைராய்டோடைய ஸ்டிமுலேட்டிங் ஒர்க் அவுட்டு.
ஓகே, ஸோ போதுமானது. விரதம் இருக்கிற அன்னைக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலே நம்ம பயிற்சி செய்திருக்கிறோம். மாலையும் 1 மணி நேரத்துக்கு மேலே செய்ய போகிறோம். நம்ம உடல் அந்த அளவுக்கு தயார்படுத்தி இருக்கிறோம். 52வது நாள். ஸோ இதுலேருந்து ரிலீஃப் ஆகல உடனே எந்திரிக்க வேண்டாம். ஸோ காலை எடுத்து வச்சுட்டு இந்த பக்கம் 2 சுழற்சி, இந்த பக்கம் 2 சுழற்சி, அவ்வளோதான். ரெடி. நெக்ஸ்ட் மாலை என்ன பண்ணலாம்? வாய் முதல் ஆசன வாய் வரை உள்ள பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய பூண்டு பொரியை செய்ய போகிறோம். அந்த பூண்டு பொரியை பார்க்க போகிறீங்க, அதுக்கு மேட்சிங்காக பானகத்தையும் பார்க்க போகிறீங்க. நன்றி, வணக்கம் மக்கள். அது வரைக்கும் இடையில ஷார்ட்ஸு, ரீல்ஸு, மெயின் வீடியோ வரும். இப்போ எடுத்து இந்த வீடியோவும் அப்லோடு பண்ணுவேன், பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம் மக்களே.